Record breaking, record breaking, record breaking. அதை செய்கிறதுல தாண்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்டே அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டுங்க விஜய் ஃபேன்ஸுக்கு. எப்பா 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 சாமி, நார்த் இந்தியாவில் மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 5000 ஸ்க்ரீனு. வரலாற்றிலேயே முதன் முறையாக நார்த் இந்தியாவை கலக்கும் கோட். கலக்க போகுது, கலங்க போகுது, நார்த் இந்தியா செதற போகுது, அவ்வளவுதான். 5000 screens for GOAT in North India, biggest record breaking moment. தெறிக்குதே தெறிக்குதே, north India தெறிக்குது. என்னையா சொல்ல வர அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்தா பாருங்க, நீங்களே பாருங்க. North India all language release partner Zee Studio அப்படின்னு இப்போ ஒரு அட்டகாசமான ஒரு தரமான ஒரு அப்டேட் வந்து இங்கிருந்து வந்துருந்துச்சுங்க. தமிழாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தெலுங்காக இருக்கட்டும், எல்லாமே செதற போகுது. தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு அவரோட கோட்டைங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கேரளா செதற விட்டுருவாப்புல, அந்த போல் ஃபேன் பேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆந்திராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அவருக்கு வந்து சரியான ஃபேன் பேஸ் இருக்குது. ஆனால் அந்த நார்த் இந்தியாவை அடிக்கிறதுல தாங்க இருக்குது கெத்தேவும். ஹிந்திலையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கோட் மூவி அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்க்ரீன்ஸில் ஓப்பன் ஆக போகுது. பேன் இந்தியா மூவி அப்படின்றத இந்த ஒரு படம் காட்ட போகுதுன்னே சொல்லலாங்க. 5000 ஸ்க்ரீனு நார்த் இந்தியாவில் மட்டும் கலக்க போகுது இந்த கோட்டு. கோட் படத்தை வந்து மிகப்பெரிய ஒரு பேன் இந்தியா மூவியாக மாற்றணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தாங்க இதை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு படம் பேன் இந்தியா மூவியாக மாறணும் அப்படின்னா முக்கியமான ஒன்றுங்க, இந்த ஹிந்தி நார்த் இந்தியாவை செதற விடணுங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தாங்க இதை பண்ணியிருக்காங்க. நார்த் இந்தியா தெறிக்க போகுது, அவ்வளவு. தளபதி ஃபேன்ஸ் ரெடியாக இருந்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம all iN OnE channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.